அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sofi's world. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கிழங்கும் பட்டாணியும் வச்சு ஒரு இன்ஸ்டன்ட் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா, 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, மல்லித்தழை. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்திட்டு பச்சை மிளகா
சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டும் சேர்த்திக்கலாம் நம்ம இதுலேயே.
கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதில் மசாலாஸ் எல்லாம் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் சோம்புத்தூளும் ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூளும் 2 டீஸ்பூன் மல்லித்தூளும் நம்ம இதில் சேர்த்திட்டு இதுக்கான சால்ட்டும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம்.
மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்திட்டு ஒரு 5 to 7 minutes இது நல்லா குக் ஆகட்டும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கும் பட்டாணியும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நான் 2 பெரிய கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ அது சேர்த்திக்கலாம். சால்ட் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். கூடவே மல்லித்தழையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ஒரு 2 விசில் நம்ம விட்டுக்கலாம். 2 விசில் வரட்டும். விசில் வந்துருச்சு. நம்ம சூப்பர் எம்மியான பட்டாணி கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸுக்கு டிஃபன் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங். பாய்.